கவிஞர் சொன்னதை கேட்டு கடும் கோபம் கொண்ட எம்ஜிஆர் காட்சியை மாற்ற சொன்னா ஆளையா மாற்றுவாரு? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு நடிகர் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலைக்கள்ளன் படத்தில் எம்ஜிஆர் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று குதிரையில் அமர்ந்தபடி பாட்டு பாடிக்கொண்டே வருவார். இந்த பாடலை எழுதியவர் தஞ்சை ராமையாதாஸ். வாங்க மச்சான் வாங்க, மயக்கும் மாலை பொழுதே, நீ போ போ ஆகிய ஹிட் பாடல்களை கொடுத்தவர். இன்றும் திருமண வீட்டில் ஒலிக்கும் புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே பாடலையும் எழுதியவர் இவர்தான். இவர் பாடலாசிரியர் மட்டுமல்ல, கதாசிரியரும் கூட. சினிமாவில் மட்டுமல்ல, பல நாடக குழுக்களுக்கும் நாடகங்களை எழுதி கொடுத்துள்ளார். அந்த சமயம் தஞ்சை ராமையாதாசிடம் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் இயக்கப் போகிறேன், உங்களிடம் கதை இருக்கிறதா என கேட்டிருக்காரு. பகடை பனிரெண்டு என ஒரு கதையை நாடகத்திற்காக எழுதியிருந்தார். அப்போது திரைப்படத்திற்காக அந்த கதையை கொஞ்சம் மாற்றி எழுத அதுவே குலே பகாவலி என்ற படமானது. அப்போது ஏற்பட்ட நட்பில் எம்ஜிஆரை வைத்து வலிதாங்கி என்ற படத்தை தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் வெளியான வலிதாங்கி படத்தின் ரீமேக் தான் இது. பத்தாயிரம் அடி வரை வளர்ந்த இந்த படத்தில் திடீரென சிக்கல் ஏற்பட்டது. ஒரு காட்சியில் கடவுளை துதிப்பாடும் வகையில் எம்ஜிஆர் பாடல் ஒன்று இருந்தது. அப்போதுதான் எம்ஜிஆர் திமுகவில் இணைந்திருந்தார். அதனால் கட்சி கொள்கைக்கு எதிராக நான் கடவுளை துதிப்பாடும் வகையில் நடிக்க மாட்டேன் என்றார். நீங்கள் காட்சியையும் பாடலையும் மாற்றுங்கள் என்றார். ஆனால் இதற்கு தஞ்சை ராமையாதாஸ் சம்மதிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஹீரோ எம்ஜிஆரையே படத்திலிருந்து தூக்கிவிட்டார். அவருக்கு பதிலாக சிவாஜியை வைத்து ராணி லலிதாங்கி என்ற பெயரில் படமாக்கினார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியானது. இதே போல அறிவாளி என்ற படத்தில் முதலில் எம்ஜிஆர் நடிக்க வேண்டியது. ஆனால் சில காரணங்களால் அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போனது. அதற்கு பதிலாக சிவாஜி நடிப்பில் வெளியானது. திரையுலகம் என்றாலே போட்டி எப்போதுமே இருக்கும். அதை தாண்டி தான் தனது இடத்தை தக்க வைக்க வேண்டும். வெற்றி என்பது போராட்டம் எனில் அதை தக்க வைக்கவும் கடுமையாக உழைக்க வேண்டும். தோல்வி படங்களை கொடுத்தால் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தேடி செல்ல மாட்டார்கள்.
சினிமாவில் போட்டி இருந்தாலும் இரு நடிகர்களுக்கான போட்டி என்பது எப்போதுமே இருக்கும். எம்ஜிஆர் சிவாஜி காலம் முதல் விஜய் அஜித் காலம் வரை இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. அதாவது கருப்பு வெள்ளை காலம் முதல் தற்போதைய டிஜிட்டல் சினிமா வரை இது மாறவே இல்லை. ஆனால் ரசிகர்கள் தான் அதிக அளவு போட்டி போட்டுக்கிறாங்களே தவிர அவர்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு நட்போட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. அது எம்ஜிஆர் சிவாஜி கணேசனா இருக்கட்டும், இல்லை விஜய் அஜித் குமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ள ஒரு நட்போடு தான் இருக்காங்க. ஆனால் அவர்களை பார்த்து ரசிக்கும் ரசிகர்கள் பயங்கரமாக போட்டி போட்டுப்பாங்க. அது ஐம்பது அறுபதுகளில் தொடங்கி இந்த காலகட்டம் வரையும் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.